இந்திய ஐடி துறை வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் நானூறு பில்லியன் டாலரை தாண்டும் என பெஸ்ஸமர் வெஞ்சர்ஸ் பார்ட்னர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்திய ஐடி நிறுவனங்களின் அசுர வளர்ச்சிக்கான காரணம் என்ன, அறிக்கையில் கூறியிருப்பவை என்னென்ன, விரிவாக பார்க்கலாம். இந்திய தகவல் தொழில்நுட்பத்துறை இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் வேலை வாய்ப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சமீபத்திய ஆண்டுகளில் செயற்கை நுண்ணறிவு, கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் உலகளாவிய திறன் மையங்கள் போன்ற காரணங்களால் இத்துறை மேலும் வளர்ச்சியடைந்தது. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தகவல் தொழில்நுட்பத்துறையின் பங்கு சுமார் ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் இத்துறை சுமார் இருநூற்று நாற்பத்தி ஐந்து பில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் இருபது லட்சம் கோடி வருவாயை ஈட்டியது. இந்நிலையில் தற்போது இந்த வளர்ச்சி இன்னும் முன்னோக்கி சென்று கொண்டுள்ளதாகவும் முப்பத்தி மூன்று லட்சம் கோடி மதிப்பீட்டை எட்ட வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது இந்திய தகவல் தொழில்நுட்பத்துறை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் காரணமாக ஏற்பட்டுள்ள மாற்றங்களால் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் நானூறு பில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் முப்பத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாய் மதிப்பீட்டை தாண்டும் என பெசமர் வெஞ்சர்ஸ் பார்ட்னர் என்ற நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் நிறுவனங்கள் தொழில்நுட்பத்தை வழங்கும் முறையை மாற்றுவதால் இந்திய ஐடி துறை இரண்டாயிரத்தி முப்பதற்குள் நானூறு பில்லியன் டாலர் அளவை தாண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டுகள் வரை இந்திய ஐடி துறை ஆண்டுக்கு சராசரியாக எட்டு புள்ளி ஓரு சதவீத கூட்டு வளர்ச்சி விகிதத்தில் வளர்ந்து இருநூற்று அறுபத்தி நான்கு பில்லியனை எட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி முப்பது நிதியாண்டுகள் வரை இத்துறை ஆண்டுக்கு சராசரியாக எட்டு புள்ளி ஏழு சதவீதம் என்ற விகிதத்தில் மேலும் விரிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறுகிய காலத்தில் ஏஐயால் இயக்கப்படும் செயல்திறன் காரணமாக விலையில் குறைப்பு ஏற்படலாம் என்றும் இது வளர்ச்சி வேகத்தை குறைக்கலாம் என்றும் அறிக்கை கூறுகிறது. இருப்பினும் ஏஐ திறன்களின் விரைவான வளர்ச்சி உலகளாவிய நிறுவனங்கள் சிக்கலான பணிப்பாய்வுகள் வெளி ஆதாரமாக கொடுக்கும் விருப்பத்தையும் திறனையும் அதிகரிக்கும். இது புது சந்தை வாய்ப்புகளை உருவாக்கி ஒட்டுமொத்த வளர்ச்சியை வேகப்படுத்தும் என்று பெசமஸ் வெஞ்சர்ஸ் பார்ட்னர் நிறுவனத்தின் தலைமை இயக்க அதிகாரி Nithin Kaimal தெரிவித்துள்ளார். ஏஐ முதிர்ச்சியடையும் போது அதிக மதிப்புள்ள ஏஐயால் செயல்படுத்தப்பட்ட பணிகளை வெளி ஆதாரமாக கொடுக்கும் போக்கு அதிகரிக்கும். இதனால் ஒட்டுமொத்த சந்தை அளவு விரிவடைந்து இந்திய ஐடி துறையின் வளர்ச்சி நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.